அபினேஷை வந்து நீங்கள் கைது செய்ய கோரி நெருக்கடி காவல்துறை நீங்கள் இதுக்கு மீறி பண்ணீங்கன்னு நினச்சிக்கோங்க, தமிழ்நாடு முழுவதும் இல்லை இந்தியா முழுவதும் சரி உங்களுக்கு வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். வணக்கம் மங்க, திருநெல்வேலியிலேருந்து இந்த பதிவு யாருக்கும் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி திருமான்ஜிக்கும் தமிழக முன்னேற்ற கழகம். நல்லா கேட்டுக்கோங்க. தென்னாட்டு மறவர் போர்ப்படை மாநில தலைவர் அபினேஷை வந்து நீங்கள் கைது செய்ய கோரி நெருக்கடி காவல்துறையிட்ட கைது செய்யக்கூடிய மாப்பிள்ளையை வந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. காலையில் 5 மணி அளவில் 4 மணி அளவில் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. என்ன உங்க என்ன ஆச்சு இது உங்களுக்கு நல்ல விடியா தானே? அவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவன் வாட்டி போய்கிட்டு இருக்கான். உங்க கட்சி கொள்கையில நீங்க போய்கிட்டு இருக்கீங்க, எங்க கட்சி கொள்கையில நாங்க போய்கிட்டு இருக்கோம். என்ன தேவையில்லாம இடையூறு பண்ணிக்கிட்டு தேவையில்லாம இந்த மாதிரி வீட்டுக்கு போலீஸ் அனுப்புறது இந்த மாதிரி சொல்லிலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா கொடுக்குறோம். அப்படி நீங்க இதுக்கு மீறி பண்ணீங்கன்னு நினைச்சுக்கோங்க, தமிழ்நாடு முழுவதும் இல்லை இந்தியா முழுவதும் சரி உங்களுக்கு வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். அப்புறம் நீங்கள் கட்சி நடத்த முடியாதுங்க. இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
நினைக்க. அதுல இருந்தே ஒரு பரட்டை பையன் வந்து என்ன சொல்றியான், இமானுவேல் சேகரனுக்கு வெட்டுப்பட்டவனுக்கு எதுக்கு குருவு சொல்றியான்?
இவர் எங்க இருந்து சேகர் வந்தாரு சொல்லுங்க. சோ ஒரு கற்பனையான ஒரு மனிதரை நீங்கள் உருவாக்கி கொண்டு ஒரு மாபெரும் தலைவர் தெய்வ திருமண பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோடு ஒப்பிடுவது எந்த விதத்தில் நியாயம்?
எப்படி இருக்கும்? ஒரு ஒன்னா நம்பர் பரட்டை ஒருத்தன் அவன். அவருக்கு எப்படி நாங்க வந்து மன்னரா இருந்தோம், நாங்க மன்னரா இருந்தது எங்களுக்கு சொல்லலாம். என்ன மன்னரா இருந்து நாக்கிட்ட நக்கி பொழைச்சாடா நீ
இல்லையா? ஏன் என்ன நாய்க்கமாறு ஆள் இல்லையா? இன்னைக்கு விருப்பாச்சி கோபால நாயக்கர் வாரிசு, வீரபாண்டிய கட்டபொம்மை வாரிசு தானே செய்யறாங்க. அப்புறம் ஆண்ட பரம்பரை இல்லைன்னா எங்கெங்க ஆண்ட பரம்பரை? ஆண்ட பரம்பரை உயிரோட லைவ்ல வாழ்ந்துகிட்டு இருக்கு.
மண்ணே? ஏடா மன்னன், நீ எந்த காலத்து எங்கடா மன்னரா இருந்த சொல்றாங்க. வாடா உட்கார பேசும்டா. மானங்கட்ட நாய் நக்கி பொழைக்கணும், திராவிடத்திற்கு செப்படிக்கணும்.
ஜாதி சண்டைகளை மூட்டுவதற்காக, இரண்டு சமூகத்தினுடைய இணக்கங்களை கெடுப்பதற்காக செயல்படுவது உங்களை போன்ற தலைவர்கள் தான். ஸ்டாலினுக்கு அது வேலை இல்லை.
அடுத்த தலைமுறையுடைய வாழ்க்கையில மண்.
அதுல என்ன எழுதிருக்காங்கன்னா, என் கணவர் கொலை செய்யப்பட்டு விட்டாரு, எங்க குடும்பம் வாழ்வதற்கு ஆதரவற்ற நிலையில் இருக்கிறாங்க, அவங்கள அதனால நாங்கள் வீடு கட்டி கொள்வதற்கும் எங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி அப்ப கூட அமிர்தம் கிரேசி இமானுவேல். இமானுவேல் கொலை கேஸுக்கும் முத்துராமலிங்க தேவருக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த
அப்ப நீ வெட்டுப்பட்டு செத்தவன் இமானுவேல் சேகரன் நீ சொன்னா அப்ப வெட்டினவன் யாருன்னு பேசுவோமா பேச மாட்டோமா? பேசுவோம்ல. அப்ப சந்தி சிரிக்குமா சிரிக்காதா? நீ அவனை போய் சொல்லு. அவன் உடனே
தான் பார்த்தார் சின்ன வயசுல இருந்து. அதே போல இங்க பசும்பொன் இந்த 32 கிராமங்களை வந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்தாரு. சரி. இங்க இருக்க கிராமங்கள் புளிச்சிக்குளம், வீரசோளம், நரிக்குடி இந்த பகுதிகளில், இந்த சைடில் பசும்பொன் கிராமம், நிறைய பகுதிகளில் வந்து கமதி, முதுகுளத்தூர், நிறைய இடங்கள்ல 32 கிராமம். இவர் ஜமீன்.
ஜமீனை வந்து இவர் ஒரு ஜமீன்தார் இருந்தாலும்
ஏப்பா உங்க ஆளுக தான்ப்பா முத்துராமலிங்க தேவரோட நிலங்களை பூரா அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. எங்க ஆள் அனுபவிக்கிறாரா? எவ்வளோ நிலம் இருக்கும் அண்ணாச்சி அப்படின்னு. 32 கிராமம் அவர் கொடுத்தது பூரா உங்கள் ஆளு தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு? 32 கிராமம். அது நான் சொன்னேன், 32 சதுரடியை காட்டுறானே, 32 சதுரடியை நீ காட்டு வாப்போம், அவர் எங்களுக்கு கொடுத்தாங்கிறத காட்டு வாப்போம் நீ.